அடுத்ததா கடகராசி நேர்களுக்கான குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வீடியோக்களில் கேட்ட கமெண்ட்ஸ்களுக்கான பதில்களை இப்போ பார்க்கலாம். மாரிமுத்துன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, சாமி அடுத்த வருடம் சனி பயிற்சினா கடகராசிக்கு அஷ்டம சனி எப்படி விலகும்? இப்போ வந்து விலகிடுச்சுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க, என்ன காரணம்?
ஓகே, அதாவது திரு மாரிமுத்து அவர்களே வணக்கம், நமஸ்காரம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதாவது பஞ்சாங்கங்களில் ரெண்டு முறை இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம். இந்த சதர்ன் சைடு ஃபுல்லாகவே வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் எடுத்துப்பாங்க. கணிதத்தின் பிரகாரம் பார்க்கும்பொழுது திருக்கணித பஞ்சாங்கம் தான் கரெக்டான பஞ்சாங்கம். ஓகேவா? அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை பிரகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் அந்தர நாடி சூக்ஷமத்தை வரைக்கும் எக்ஸாக்டாக நம்ம கணிக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் இன்னொரு எவிடன்ஸும் சொல்கிறேன். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு பஞ்சாங்கத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லக்கூடிய கணிதம் என்னன்னா, சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி முடிஞ்சுது. சரியா? நீங்கள் சொல்லக்கூடிய கான்செப்ட் என்னன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் உங்களுக்கு கஷ்டம சனி முடியலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் government of India based on science, அறிவியலின் பிரகாரம் மார்ச் 29 முடிஞ்சுது. அது முடிஞ்சதுன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னன்னா, அந்த நாளே வந்த பூகம்பம், அந்த நாளே வந்த சுனாமி மாதிரி இருக்கக்கூடிய எச்சரிக்கை, பயங்கர மழை. அந்த 29 முன்னாடி ஒரு கரெக்டாக ஒரு வாரம் ப்ளஸ் ஒரு 4 நாள், இதில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சிடுது. போர் பதட்டங்கள், போர் தாக்குதல். இந்த தாய்லாண்ட்லேருந்து இந்த south eastern based entry till Cambodia வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷேக் ஆகிடுது. 5.2 ரிக்டர் ஸ்கேலில் பூகம்பங்கள்லாம் வந்தது. இது என்ன ரீசன்னா, சனி மாறிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். புரியுதா? அதனால் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய லாஜிக் பிரகாரம் கடகராசிக்கு அஷ்டம சனி விலகலாக நீங்கள் சொல்கிறது அது வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம். வாக்கிய பஞ்சாங்கிறது ஒரு பழைய முறையை வைத்து கணிக்கக்கூடிய ஒரு பஞ்சாங்கம். அப்டேட் ஆகிக்கணும். இப்போ நான் வந்து இன்னைக்கு டேட்டுக்கு ஃப்ளைட்டில் போகிறேன். எங்கள் அப்பா கட்ட வண்டியில் போனார்னா, இல்லை இல்லை நானும் கட்ட வண்டியில் தான் போவேன் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? கரெக்டாக அந்த தேச கால வர்த்தமானம் எப்படி இருக்கோ அந்த இடம் பொருள் சுச்சுவேஷனை பொறுத்து நம்ம மாறணும். அப்படி பார்க்கும்பொழுது திருக்கணித பஞ்சாங்கம் தான் கரெக்ட். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கடகராசிக்கு மாரியப்பனுக்கு அஷ்டம சனி போயிடுது. ஜாலியாக இருங்க, சந்தோஷம்.
அடுத்ததா ஹரிகிருஷ்ணன் அவர் கேள்வி கேட்கல, உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. ஐயா, நீங்கள் கூறுவது போல 4 வருடம் முன்பு என் மனைவிக்கு cancer வந்து காப்பாற்றி விட்டேன். எனது பையன் கேட்டை நட்சத்திரம், நான் கடகராசி, மனைவி கும்பராசி. நன்றி ஐயான்னு போட்டிருக்காரு.
ரொம்ப சந்தோஷங்க. அதாவது cancer உங்கிற கான்செப்டை வச்சு நம்ம எப்படி கணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, கடகத்துக்கு அஷ்டம சனி போகும் பொழுது பொதுவாகவே அஷ்டமம் அப்படின்னு சொன்னால் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். 8ஆம் இடம் ஆக்டிவேஷனா 8ஆம் இடம், 4ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடங்களும் இந்த 3 மோட்ச திரிகோணங்களும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். அப்போ 100% வீட்டில் இந்த கார்சினோஜெனிக் ஐட்டம்ஸ் கண்டிப்பாக வரும். அதாவது cancer மாதிரி, கட்டி மாதிரி, ஹாஸ்பிட்டல் மாதிரி, சர்ஜரி மாதிரி, அந்த ஒரு நிலைமை வந்துட்டு போகும். இனிமேல வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு இனிமேல வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். உங்கள் பையன் சூப்பராக இருப்பான். கேட்டை நட்சத்திரம் மாதிரி ஒரு நட்சத்திரமே கிடையாது. அனந்த சயனன் பத்மநாபனுடைய திருக்கோவில் திருவனந்தபுரத்தில் இருக்கிறது. ஒரு தடவை முடிஞ்சால் பையனையும் ஃபேமிலியாக போய் வணங்கிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்களும் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து தருண் ஸ்ரீ, நீங்க சொன்ன பலன் அப்படியே பளிச்சுக்கிறதா அந்த இது போட்டிருக்காரு பதிவுல.
ரொம்ப சந்தோஷமா சங்கல்பம்.
எனக்கு அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி கடன் அதிகமாயிருந்தது. கடந்த வருடத்திலிருந்து சுக்கிர திசை ஆரம்பிச்சு இப்ப என்னோட கடன் எல்லாம் தீர்ந்துடுச்சு. இப்ப சுபக்கடன் தான் எனக்கு வந்துட்டு இருக்குன்னு போட்டிருக்கு.
அமேசிங். அதாவது சுக்கிர தசை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அங்கேயே உங்களுக்கு லைஃப் ஸ்டார்ட்னு அர்த்தம். இன்னொன்று, இது எல்லாருக்குமே சுக்கிர தசை சூப்பராக இருக்காது. இன்னொரு கான்ட்ரவர்சி என்னன்னா, சுக்கிரன் இன் ஜென்ரல் ஜாதகத்துக்கு நன்னா இருந்தால் மட்டும்தான், அதாவது 2, 6, 10 கூடிய பாவகங்கள், 1, 3, 5, 7, 9, 11 கூடிய பாவகங்கள் சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த தசை 20 வருஷம் பயங்கரமாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க, கடன்லாம் தீந்துரும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரி நடக்கும். ஒருவேளை சுக்கிரன் சரியில்லை, 8, 12 கூடிய பாவங்கள் தொடர்பு பெற்றால் அவங்க இன்னியுமே கடனில் போவாங்க. சுக்கிரதசை ஆரம்பித்தாலும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு சுக்கிரதசை நன்னா இருக்கு, அதனால இந்த கடன் தொல்லைகள்லேருந்து விலகுவது. இந்த தசையே நல்லா இருக்கு, இந்த கொடுப்பினை அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்டினி நல்லா இருக்கிறதுனால இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே நல்ல விஷயம் தான். நிறைய இன்பச் சுற்றுலாம் போயிட்டு வருவீங்க, வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவீங்க, வீடு வாங்கக்கூடிய பிராப்தம்லாம் ஏற்படும். சூப்பராக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இனியுமே லைஃப்பில் உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். தெரியுமா இருங்க. நமஸ்காரம்.
அடுத்ததான் மேலூர் வாசு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 10ல குரு வந்து வேலை போச்சு, குடும்பம் பிரிஞ்சது, கடன் பிரச்சனை, தலைமறைவு வாழ்க்கை, எந்த வேலையும் இல்லை, பிச்சை எடுக்கும் நிலைந்தான் இப்போது. 11ல குரு லாபங்கிறீங்க, எப்படி பணம் வரும், புதையல் கிடைக்குமா, பணம் மூட்டை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு.
அதாவது வாசுதேவன் அவர்களுக்கு வணக்கம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பதிவு புரிஞ்சுக்கும் பொழுதே நீங்கள் எழுத்துலேயே வந்து உங்களுடைய மனசில் கூடிய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கீங்க. அண்ட் இன்ஃபேக்ட் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கணும், உங்கள் வாழ்க்கையை மாறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய எளிய பரிகாரம் தான் சொல்ல முடியும். லாபத்தில் குரு வரும்பொழுது ஒரு நட்பின் மூலியமாக நல்லது நடக்கும். இன்னொன்று, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு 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 சப்போர்ட், அதாவது சில விஷயங்கள் வந்து நம்ம முயற்சி பண்ணாலும் நடக்கலை சார், கீழே விழுகிறேன் மேலே விழுகிறேன், தலைமறைவு வாழ்க்கை, இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல. லாபத்தில் குரு வரும்பொழுது யார் உங்களை வேண்டான்னு ஒதுக்குனானோ அவன் நட்பாவான். உங்கள் யார் இப்போ எதிரியாக இருக்கணும் அவங்க அப்படியே வந்து நமக்கு நட்பாக மாறுவாங்க. மெயினாக இந்த வாசுதேவன் அப்படிங்கக்கூடிய நபருக்கு மட்டும் உங்களுக்கான ஒரு கிளியரன்ஸ் எங்கே இருக்குன்னா திருச்செங்கோடு போகணும்.
திருச்செங்கோடு போய் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். சூப்பராக இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கை மாறும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்து ஜிஜே ரெசிபி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி இல்லை, நீங்கள் சொன்னது அப்படியே நடந்ததா சொல்லியிருக்காங்க. கடகம் பூசம் நட்சத்திரம், நீங்கள் சொல்வது அனைத்தும் உண்மை, துரோகம் கண்முன்னே நடந்தது அப்படின்னு பதிவு பெற்றிருக்காங்க.
மெயினாக இந்த ஜிஜே அப்படிங்கக்கூடிய பெயரியல் சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஃபிக்சரை எடுத்து பார்த்தாலும் சரி, பொதுவாகவே ஒரு மாற்றம் இல்லாத வாழ்வே கிடையாது உங்கள் வாழ்க்கையில். எவ்ரி ரெண்டு வருஷம், ஒரு ஒரு 2 வருஷத்துக்கும் வந்து வாழ்க்கை மாறின்னு தான் இருக்கும். இனிமேல் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கணும்னு சொல்லி நம்புகிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரி காத்த ராமன் கோவில் மதுராந்தகம் பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் ஒரு நாள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் லைஃப் இனிமேல் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து சந்திரன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கடகத்துக்கு வீட்டை விட்டு வெளியே இருப்பது நல்லதா, அல்ல வீட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி பொட்டி வாங்கி வைக்கிறதான்னு கேட்டிருக்காரு.
ரெண்டு விஷயம் கடகத்துக்கு இன் ஜென்ரல், ஏன்னா சந்திரன் அப்படிங்கக்கூடிய பெயரையும் எடுத்து பார்த்தோம்னா கடகத்தையும் எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வேற ஊருக்கு போகிற மாதிரி வரும். நம்ம வேலை நிமித்தமாக வேற ஊருக்கோ இல்லை வேற ஒரு என்ன சொல்கிறது தேசத்துக்கு கூட போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியே இருந்தால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். பட் இன் ஜென்ரல் இது ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த பொட்டி வாங்கி வைக்கணும்னு சொல்கிறது ஒரு பரிகாரம் தான். இன்ஃபேக்ட் உண்மையாக சொல்லணும்னா பிரச்சனை முத்தக்கூடாதுன்னா வேறு இடத்துக்கும் அடிக்கடி பிரயாணம் இருக்கக்கூடிய ஒரு வேலையில் நீங்கள் இருந்தீங்க இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு வேலையை நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அம்பாளுக்கு வந்து நித்திய அபிஷேகம் செய்வது, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் அபிஷேகம் ஒரு தடவை கொடுத்தாலும் போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. தீர்காயுஷ்மான்.
அடுத்து அபி சங்கீதா, கடகராசிக்கு வீடு மாறணுமா இல்லை வேலை செய்யற இடத்த மாற்றணுமான்னு கேட்டு.
வீடு தான் மாறும்மா. அபி சங்கீதா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இடம் மாறுறதுங்கிறது நான் சொல்றது வேலை மாறக்கூடிய ஸ்தானம் ஜாதகத்தில் அந்த தசாபுத்திகள் ஓடும் பொழுது நடக்கும். இன் ஜென்ரல் கடகத்துக்கு இப்போ வேலையில் பெரிய பாதிப்பு கொடுக்காது. வேலையில் internal transfer, inter departmental transfer, project மாறுறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அபி அப்படிங்கக்கூடிய ஒரு பேரியல் சாஸ்திரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நீங்கள் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு பண்ணுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரிய ஒரு சக்ஸஸ் உங்கள் லைஃப்பில் ஏற்படும் அப்படிங்கிற டவுட்டு கிடையாது. தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்து ராகு கேது பயிற்சி ஷோ பார்த்துட்டு சந்திரன்கிறவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு ராசிக்கும் 8ஆம் இடம் அஷ்டம சனி தானே, ஏன் கடகம் மட்டும் அதிக அதிக பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னு.
இல்லை, அதிக பாதிப்பு எப்படி நம்ம கணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இப்போ சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகம், அதாவது எப்படின்னா அந்நியன், ரெமோ, அம்பி மூணுமே உடம்புல வந்துட்டு வந்துட்டு போகும். எப்போ யார் வரானே தெரியாது. இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, விருச்சிகத்துக்கும் இதே பிரச்சனை தான்.
இன்னொன்று, சந்திரனுங்க அப்படிங்கக்கூடிய பேருடைய சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தா அதிகமான ஒரு எமோஷனை நீங்கள் உள் வாங்குவீங்க. அது வந்து சின்னதாக நடந்தாலும் நீங்கள் ரொம்ப பதட்டமாவீங்க, சந்தோஷமாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படுவீங்க, துக்கமாக இருந்தாலும் இந்த வீடே இடிஞ்சு போய் விழுகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அந்த எமோஷனல் கோஷன்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே கடகம் அப்படிங்கிறது நீர் ராசி. கடகம் அப்படின்னா சந்திரனுக்குரிய வீடு. அதோடைய வலி வேதனைகள் அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாக தான் இருக்கும். எல்லாருக்குமே அஷ்டம சனி பிரச்சனை தான். இப்போ அடுத்தது சிம்மத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் போய் கேட்கலாம், எப்படி மச்சான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மரியாதையாக போயிடு, பக்கத்தில் என்ன அப்படிம்பாங்க. ரீசன் வந்து அப்படிதான். அது நமக்குன்னு வரும்பொழுது நமக்கு தான் அப்போ வலி தெரியும். மற்றவங்க எப்படி வலின்னு வலி உணர்றவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அதனால உங்களுடைய ஸ்தானத்துக்கு இனிமேல் நல்லா இருப்பீங்க, அது நீங்கள் நம்பலாம். தெரியுமா இருக்கும். தீர்க்காயுஷ்.
அடுத்து ரவின்னு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கடகத்துல பிறந்ததே சாபம்தான் போல அப்படின்னு.
அப்படிலாம் இல்லை சார். ரவி அவர்களே வணக்கம். கடகத்தில் பிறந்தா சாபம், விருச்சிகத்தில் வாழ்ந்தாவே வேஸ்ட்டு, இனிமேல் செத்து போயிடலாமா, இனிமேல் மூச்சு எதுக்கு இருக்குது? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நெகட்டிவிட்டியாக ஸ்பில் பண்ணுறீங்களோ, நெகட்டிவிட்டி எந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதங்கம் வேணால் கம்மியாகலாமே தவிர வாழ்க்கையோடைய மாற்றம்ங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள் மேலே தான் டிபெண்ட். டெய்லி மார்னிங் வாக் போங்க. ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வாக் போனீங்கன்னா, நான் டாக்டர் கிடையாது, மறுபடியும் அதை சொல்லுவாங்க, ஏன் போகணும்னு சொல்கிறேன்னா, இந்த சனியுடைய தன்மை உடம்புல இருந்து நீங்கும். அதாவது பிளட்ல இருந்து இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா என்னென்ன சத்து இருக்கோ, எல்லாம் வேஸ்ட் இருக்கோ, அதெல்லாம் வந்து உங்களுக்கு NaCl, அதாவது நம்ம சால்ட் மூலியமாக ஃபுல்லாக வேர்வையாக வெளியே வரும். 20 நிமிஷம் நீங்கள் வாக் பண்ணால் போதும், உங்களுடைய பிளட்டோடைய ஃப்ளோ வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் உங்கள் மைண்டு சேஞ்ச் ஆகும். மைண்டு சேஞ்சாக எண்ணங்கள் மாறும். எண்ணங்கள் மாறினா உங்கள் லைஃபே மாறும். அதாவது கடகத்தில் பிறந்தவங்கெல்லாம் மோசமான ஒரு நிலைமை, வாழ்க்கையே வேஸ்ட்டு, கிடையவே கிடையாது. நிறைய பேர் இருக்காங்க கடகத்தில் பிறந்தால் பல தலைவர்கள் இருக்காங்க, கடகத்தில் பிறந்த பல நடிகர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சறுக்கல்கள் இருக்கும், அப்படியே லைஃப் மாறுறது இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் லைஃப்பும் நீங்கள் கண்டிப்பாக வாழ்வீங்க. அந்த டைம் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த மாதத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, சூப்பராக இருப்பீங்க.
அடுத்ததா ஹரிஷ் அதீஷ் அப்படின்னு ஒருத்தர், கடக ராசின்னு பெயருக்கு பதிலாக கஷ்ட ராசின்னு பெயர் வைங்க, பொருத்தமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு.
<laughs> நீங்கள் வந்து ஹரீஷுங்கிற பேரை வச்சுட்டு கஷ்டம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்களுடைய ஜாதகஸ்தானத்தின் பிரகாரம் அந்த பேர் வரணும்னா குரு புதன் காம்பினேஷன் இல்லாமல் பேர் வராது, சனி புதன் காம்பினேஷன் இல்லாமல் பேர் வராது. நீங்கள் நித்தியமும் நரசிம்மருடைய ஆலயத்துக்கு போங்க, நித்தியமும் வந்து பெருமாளுடைய ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. நான் சொல்கிறதுலாம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 18 நாள் போங்க. நீங்கள் போனாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு தடவை வந்து அந்த பூனைக்கு வந்து ருசி கண்டுருச்சுன்னு வைங்க, அந்த பூனை விடாது. அந்த மாதிரி தான் மனுஷனும், மனுஷனுடைய மனசுமே அது மாதிரி தான். இனிமேல் கஷ்டம்லாம் கிடையாது, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்ததா அருளானந்தம், கடகராசியில பிறந்தவர்கள் அனைவரும் கடைசி வரை போராட வேண்டியதுதான். எந்த பயிற்சியும் நம் நன்மை தராது, எனவே நடப்பது நடக்கட்டும்னு நம்ம முயற்சியில முன்னேறுவோம்னு பதிவிட்டிருக்கார்.
அருளானந்தம் அவர்களே, முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருடைய ஜாதகத்துலையுமே ஒரு அப்பு இருக்குது, ஒரு டவுன் இருக்குது.
சில தசாப்திகள் 1.5 வருஷம் நடக்கும், சில தசாப்திகள் 2.75 வருஷம் நடக்கும், சம்டைம்ஸ் 3 வருஷம் கூட நடக்கும். அப்படி இருக்கும்போது அந்த 3 வருஷமும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால 3 வருஷமாக கஷ்டப்பட்டிருக்கேன், இனிமேல் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கப்படாது. அடுத்த புத்தி மாறும்பொழுது அப்படியே மாறிடும். இன்னொன்று, ஜாதகத்தில் கொடுப்பினையே வீக்காக இருந்தாலும் சரி, சன்னியாசிகள் மகான்களுடைய சன்னிதானத்துக்கு செல்வது, மடத்திற்கு செல்வது, கால் பாதம் விழுது நமஸ்கரிப்பது. ஒன்றும் இல்லைங்க, எந்த கோவில் மகாபெரியவருடைய மடத்துக்கு போகலாம், ராகவேந்திரருடைய கோவிலுக்கு போகலாம். இதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, நான் இருக்கிற இடத்துல இருக்குன்னா உங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்து நான் வணங்கலாம். சின்ன சின்ன தான தர்மங்கள் பண்ணால் போதும். சாதாரண தயிர் சாதம், அந்த தயிர் சாதத்தை வாங்கி நீங்கள் தானம் பண்ணால் 9 வாரம் திங்கக்கிழமை மத்தியானம் நீங்கள் தானம் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் மாறும், உங்கள் மனசு மாறும், நீங்களே மாறுவீங்க. Everything will change. அதனால் நிறைய நல்ல விஷயம் நடக்கணும் பிரார்த்தனை பண்ணிங்க. அருணானந்தம் அவர்களுக்கு எப்பவுமே நித்யானந்தமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அடுத்ததா கே ஜாஸ்ன்னு ஒருத்தங்க, எல்லாமே உண்மை, என் மகள் கடகம், திடீர்னு ஒரு வரன் அமைஞ்சிடுச்சு, நல்ல வரனும் கூட, பூர்வீக சொத்து கிடைச்சிருக்கு, thanks.
இப்போ பாருங்க, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஜாஸ் அவர்களுக்கு மட்டும் எப்படிங்க அது நல்லது நடக்குது? அப்போ அந்த விஷயம் நம்ம சொல்லும் பொழுது இது எப்படின்னா கொடுப்பினையும் அவங்களுக்கான ஒரு காரகத்துவத்தையும் எடுத்து மேட்ச் பண்ணணும். அப்படி பார்க்கும் பொழுது கடகத்துக்கு டைம் நன்னா இருக்குன்னு சொல்றது அவங்களுக்கு தசாபுத்தி நன்னா இருக்கும். அஷ்டம சனியில நடந்தாலும் தசாபுத்தி நல்லா இருக்கும் பொழுது, லக்னம் நல்லா இருக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். That's how it goes. அதனால ஜாஸ் அவர்களுக்கு எல்லாமே இனிமேல் நல்லது நடக்கும். இனிமேல் நிறைய வம்சாபிவிருத்தி நடக்கட்டும். பூர்வீக சொத்துனால அதை ஆண்டு அணிவிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டும். முடிஞ்சா ஒரு செங்கலுக்கான விலை, ஒரு 10 செங்கல் 11 செங்கலுக்கான விலையும் உங்க குலதெய்வத்துடைய கோவில் கட்டுறதுக்கு உதவுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க வம்சமே நல்லா இருக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்ததான் அந்த கேள்வி போஸ்டர் மூலமா அவங்களுடைய நேரம் சொல்றது. விஜய் கண்ணன் ஒருத்தங்க, 5/7/1989, கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரம், 6:30 மணி மாலை, எப்போது திருமணம் நடக்கும் சார்?
கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் விஜி அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 9 மாசத்துக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். குரு கரெக்டாக எப்பெல்லாம் அந்த ஆயில்ய நட்சத்திர ஸ்தானத்தை கிராஸ் பண்றாரோ அப்போதான் உங்களுக்கு திருமண பிராப்தம். ஏன்னா சனி குரு கூடிய காம்பினேஷன் கரெக்டாக மேட்ச் ஆகும் பொழுது 100% திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வரன் பார்த்து நீங்கள் வேண்டான்னு உதாசீனப்படுத்திருப்பீங்க. 89ல் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா குருவுடைய கோச்சாரத்தை வச்சு நான் உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நெக்ஸ்ட் 8-9 மந்த்ஸுக்குள்ளே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். லேட்டாக நடந்தாலும் லேட்டஸ்ட்டாக சூப்பராக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா. சீக்கிரமேவ மங்கள பிராப்தி ரஸ்து.
அடுத்ததா மணிமேகலை பாஸ்கர் கேட்டிருக்காங்க மணிபாலனுக்காக. ஆயில்யம், கடகராசி, மேச லக்னம், 17/8/1993, சென்னை, திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். அதே தான் இப்போ 2 விஷயம். மணி மேகலை அப்படிங்கக்கூடியவங்கள கேள்வி கேட்டிருக்காங்க. அவருடைய பேர் என்ன சொன்னீங்க?
மணிபாலன்.
மணி பாலனுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் விஷயம், சனி தொடர்புகள் மேஷ லக்னத்துக்கு பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் இருக்கு. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இடம் மாறி இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். நீங்கள் இருக்கிற வீடை மாற்றுற மாதிரியோ வேலையில் ஒரு மாற்றம் வந்ததுன்னா உங்களுக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் வந்துடும். எப்படி பார்த்தாலும் 9 மாதத்துக்குள்ளும் கல்யாணம் ஆகும். நல்ல வரன் வரும், கடந்து இருக்கக்கூடிய வரன் வரும். அதை எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, தீர்காயுஷ்மான்.
அடுத்ததா சுமன் செல்வராஜ், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், கன்னியா லக்னம். அவரோட மனைவி பெயர் சிந்துலேகா, மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், மீன லக்னம். லக்னத்துல செவ்வாய் இருக்கு. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்போது கிட்டும்?
சரி, லக்னத்தில் செவ்வாய் இருந்தது அப்படின்னு சொன்னாவே பொதுவாக என்ன அர்த்தம்னா உடம்பு ஹீட்டு, நீங்களே பொதுவாக சூடு, எந்த விஷயத்தையுமே பண்ணால் ஸ்பீடாக பண்ணணும்னு நினைப்பீங்க. சோம்பேறித்தனம் பிடிக்கவே பிடிக்காது. எல்லா விஷயத்துக்கும் அப்போதைக்கு அப்போ ரிசல்ட் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமானை தான் பிடிக்கணும். முருகப்பெருமான் அப்படின்னா திருவண்ணாமலை போய் வணங்கிட்டு வருவது, இல்லைன்னா கிரிவலம் போயிட்டு வருவது கண்டிப்பாக நல்லது நடக்கும். எப்படி இருந்தாலும் 6 to 9 மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய பிராப்தம் அமோகமாக இருக்குது. தீர்க்க ஆயுஷ்மான்.